அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Tamil Islamic Post.
புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, காசாவின் தற்போதைய நிலைகள் உங்களுக்கு தெரியும். பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய காசா கடுமையான நெருக்கடிக்குள்ள இருக்கிறது. அங்குள்ள குழந்தைகள், முதியோர்கள் என்று கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்ணுவதற்கு உணவில்லாமல், குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் அவர்கள் வாடி வாடி வதங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே தான் உலகை உலகின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மனிதாபிமான ஆர்வலர்கள் ஒன்று திரண்டு காசாவை நோக்கிய ஒரு பயணத்தை தொடங்கி இருக்கிறார்கள். ஆம், குளோபல் ஸ்மூத் புளோட்டிலா என்று அழைக்கப்படுகின்ற அந்த பயணம் கடல் வழியாக, சர்வதேச கடல்கள் வழியாக, சிறு சிறு படகுகள் மூலம், சிறு சிறு போர்ட்டுகள் மூலம், சின்ன சின்ன கப்பல்கள் மூலம் தன்னார்வலர்கள் அவர்களாகவே நிவாரணப் பொருட்களை திரட்டி கொண்டு தண்ணீர், உணவு, உடை, மருந்து போன்றவற்றை திரட்டி கொண்டு காசாவை முற்றுகைக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய அந்த இஸ்ரேலின் முற்றுகையை தகர்த்து காசாவின் மக்களுக்கு உதவுவதற்காக சர்வதேச கடல் கடல் மார்க்கமாக பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்வேறு விஐபிக்கள் பங்கு கொண்டு விஐபிக்களோடு பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த பயணக்குழு கிட்டத்தட்ட காசாவை நெருங்கி கொண்டிருக்கிறது. அதுல காலநிலை ஆர்வலரான பிரபலியமான கிரேட்டா சுன்பர், அது மாதிரி ஐரிஸ் நடிகர் லியாம் லியாம் கிங், அதே மாதிரி நெல்சன் மண்டேலாவுடைய பேரன் ஒருவர், அது மாதிரி பிரான்சை பிரான்சை சேர்ந்த மேரி என்ற பெயரில் ஒரு எம்பி, இன்னும் சில முக்கியஸ்தர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் என்று பெரும் குழுவை திரண்டு சிறு சிறு படகுகளின் மூலமாக, போர்ட்டுகளின் மூலம் போர்ட் மூலமாக, சின்ன சின்ன கப்பல்கள் மூலமாக அந்த காசாவை நெருங்கி கொண்டிருக்கிறது மனிதநேய உதவிகளின் மூலம். இந்த காசாவை முற்றுகையிட்டிருக்கும் இஸ்ரேலின் முற்றுகையை தகர்த்து அந்த மக்களை காப்பதற்காக, அந்த மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக, அந்த மக்களுக்கு மருந்தை வழங்குவதற்காக, உணவை வழங்குவதற்காக, தண்ணீரை வழங்குவதற்காக புறப்பட்டு நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பட்டியல்ல லிபியாவிலிருந்து உமர்முக்தார் என்ற ஒரு போர்க்கப்பலும் வந்து கொண்டிருக்கிறது. அந்த போர்க்கப்பல்ல இந்த மக்களுக்கு தேவையான உதவிகள் இருக்கிறது. இப்ப இப்படி வர்றாங்களா இல்லையா, இவங்களை இவங்களை இஸ்ரேல் தாக்கிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி, இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக வேண்டி itali இரண்டு போர்க்கப்பல்களை அனுப்பி இருக்கிறது. itali தெரியும், இஸ்ரேல் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நாடு, பலஸ்தீனத்தை இன்று வரையிலும் அங்கீகரிக்காத ஒரு நாடு. அந்த இத்தாலியில கடந்த சில தினங்களாக கடுமையான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதை தொடர்ந்து அந்த இத்தாலியுடைய மனதிலும் மாற்றம் வந்திருக்கிறது, திட்டங்களிலும் மாற்றம் வந்திருக்கிறது. முதல் கட்டமாக இந்த தன்னார்வ குழு இருக்குது இல்லையா, கடல் மார்க்கமாக இஸ்ரேலின் முற்றுகையை தகர்த்து பாலஸ்தீன மக்களை பாதுகாப்பதற்காக, காசாவின் மக்களை பாதுகாப்பதற்காக வருகின்ற அந்த தன்னார்வ குழுவிற்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக itali இரண்டு போர்க்கப்பல்களை அனுப்பி வைத்திருக்கிறது. அது மாதிரி ஸ்பெயினிலிருந்து ஒரு போர்க்கப்பல் அந்த மக்களை பாதுகாப்பு மக்களுடைய பாதுகாப்புக்காக வருகிறது. துருக்கியிலிருந்து போர்க்கப்பல்கள் வந்திருக்கிறது. இப்படி அந்த சர்வதேச உதவியை சுமந்து வரக்கூடிய அந்த குழு குழுவினுடைய பேர் நான் முதலே சொன்னேன், குளோபல் ஸ்மூத் புளோட்டிலா என்ற பெயரில் அந்த குழு காசாவை நெருங்கி கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு ஆதரவாக பல்வேறு நாடுகள் இவர்களை பாதுகாப்பதற்காக போர்க்கப்பல்களை அனுப்பி உதவி வருகின்றது. இது மனித வரலாற்றில் ஒரு முக்கியமான முயற்சியாகும். மனித குலத்தை காப்பதற்காக வேண்டி எடுக்கப்படுகின்ற முயற்சிகளில் ஒரு ஒரு சிறந்த முயற்சியாக இருக்கிறது. அது மாதிரி itali இன்று ஐநா சபையில் இத்தாலியினுடைய பிரதமர் பேசும்போது சொல்லியிருக்கிறாரு, இஸ்ரேல் எல்லா விதமான லிமிட்டுகளையும் தாண்டிவிட்டது, அளவு கடந்து சென்று கொண்டிருக்கிறது, தற்காப்புக்கென்று ஒரு அளவு இருக்கிறது, அந்த அளவையெல்லாம் கடந்து சென்று விட்டதுனால இஸ்ரேலை இனி ஆதரிக்க முடியாது, இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் செயலாற்ற போகிறோம், இஸ்ரேலுக்கு எதிராக வர்த்தக தடைகள் உட்பட்ட பல்வேறு தடைகளை கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதை நாங்கள் பரிசீலிக்க போகிறோம் என்று ஐநாவிலேயே இத்தாலியின் பிரதமர் பேசி இருக்கிறாரு. அது மாதிரி பல பிரதமர்கள், பின்லாந்து, பல இஸ்லாமிய நாடுகள், அரபு நாடுகள் செத்து கிடந்தாலும் கூட மக்கள், இஸ்லாமிய நாடுகளும் சரி மற்ற நாடுகளும் சரி, மக்கள் உணர்வுள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஆட்சியாளர்கள் ஏதோ செத்து கிடப்பது போன்றுதான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி பின்லாந்தினுடைய பிரதமர் பேசும்போது சொல்றாரு, இஸ்ரேலுக்கு இவ்வளவு அத்துமீறல் செய்ய, இவ்வளவு அடக்குமுறைகளை செய்ய, சர்வதேச சட்டங்களை எல்லாம் காலில் போட்டு மிதிக்க எந்த உரிமையும் இல்லை, இஸ்ரேலுக்கு இந்த உரிமையை கொடுத்தது யார் என்று ஆவேசமாக அவர் பேசியிருக்கிறாரு. அது மாதிரி இன்னும் பல நாடுகள் செய்தனாக்கா இந்த இஸ்ரேல் நெதன்யாகுவின் மீது பயண தடைகளை விதித்திருக்கிறது. இந்த நெதன்யாகுனுடைய அந்த பின் கபீர் என்ற அமைச்சர், அது மாதிரி உள்ள அந்த வெளியுறவு அமைச்சர் அமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு அமைச்சர்கள் மீது பயண தடை தடைகளை விதித்து அவர்களை கட்டுப்படுத்த முயன்று கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு விதங்களிலே அந்த மக்கள் பாதிப்புக்குள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக உலக அரங்கில் வலுவான குரல்கள் எழுந்தாலும் கூட இன்னும் அந்த மக்கள் சிரமத்தில் தான் இருக்கிறார்கள். அந்த மக்களை நினைவில் கொள்வோம். அவர்கள் நம்முடைய சகோதரர்கள், அவர்களும் மனிதர்கள். அவர்களுக்கு விரைவான விடுதலை வர வேண்டும் என்று அனைவரும் விரும்புவோம். அதற்காக நம்மால் என்னவெல்லாம் முயற்சிகள் முடியுமோ அந்த அந்த முயற்சிகளை செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.